اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه.
ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اهدنا الصراط المستقيم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عما سواك. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبي ورسولا. اللهم أنت سلام ومنك سلام، تبارك يا ذا الجلال والإكرام. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டமாகவோ ரகசியமாகவோ பகிரமாகவோ செய்த சிறிய பெரிய பாவங்களை அனைத்து மன்னித்தந்தருள்வாயாக. எங்களுடைய தாய் தந்தையரின் பாவங்களை மன்னித்தந்தருள்வாயாக. எங்களுடைய உற்ற உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர், உஸ்தாத்மார்கள் அனைவரும் பாவத்தை மன்னித்தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக, ஹிதாயத்து கொடுப்பாயாக, ரஹமத்தை கொடுப்பாயாக, பரக்கத்தை கொடுப்பாயாக, மனன சக்தியை கொடுப்பாயாக. ஐந்து நேர தொழுகை ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை த- எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஷரீஃபை ஓதி விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்கு வழங்குகின்ற எண்ணத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட கவலை துன்பம் ஆகிய அனைத்து முசீபத்துகளையும் நீக்கி கிருபை செய்வாயாக. எங்களுடைய பெற்றோர்கள் நீண்ட ஆயுள் ஆயுள்களை கொடு- உடல் ஆரோக்கியத்தையும் தந்தருள்வாயாக. சொர்க்கத்தையும் அவர்களுக்கு வழங்கிடுவாயாக. எங்கள் எங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் விட்டும் பாதுகாப்பாயாக. எங்களை அடையும் என் எங்கள் அடையும் இன்பத்தை நான் நம்புகிறேன் யா அல்லாஹ். என் உள்ளத்தில் நிறைய தேவைகள் இருக்கிறது. உன் அல்லாஹ் உன்னை அல்லாமல் வேறு யாரிடமும் அதை சொல்ல முடியாது. என்னுடைய ரகசியங்களையும் என் ஆழ் மனதில் புகைத்தது உள்ளத்தை உள்ளங்களையும் நீ மட்டுமே அறிவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழ்கின்ற வாழ்கிற வாழ்கின்ற முக்மீனான ஆண் பெண் அனைவரும் பாவங்களை மன்னித்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ நீ எங்களை முஸ்லிமான ஆண் பெண் பெண்ணுக்கு பிறக்க செய்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் என்ன நன்மை செய்தோமோ நீ எங்களை ஊனம் இல்லாமல் பிறக்க செய்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் என்ன பாவியாக இருந்தாலும் நீ எங்கள் எங்களுக்கு உணவளிக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் தவறுகள் செய்பவர்களாக இருந்தாலும் நீ எங்களுக்கு மீறி இரக்கம் எங்கள் மீறி இரக்கம் காட்டுகிறாய் யா அல்லாஹ். இரக்கத்திற்கும் எல்லாம் மிக மேலான எங்களை நீ நீ நபி மு- நபி மா- நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக நீ வாழ செய்தாய் யா அல்லாஹ். அதை விட மேலான எங்களுக்கு மறுமை நாளில் நீ சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். அதை விட மேலான சுவனத்தில் உன்னை என்- உங்களுடைய கண்களால் காண முடியாத பாக்கியத்தை தருவ வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்குக்கு எங்களை இலேசாக வைப்பாயா அல்லாஹ்.
ஆமீன்.
இறைவா, கியாமத் நாளில் உன் ரகசிய உன்னுடைய தரிசரிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்தர சொர்க்கத்தில் எங்களை நுழைய செய்வாயா அல்லாஹ்.
ஆமீன்.
கியாமத் நாளில் வெப்பத்தை விட்டு நரக நெருப்பை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயா அல்லாஹ்.
ஆமீன்.
கியாமத் நாளில் இழிவுகளை விட்டும் எங்களை முஃமினான ஆண் பெண் அனைவர்களையும் பா காப்பாற்றுவாயா அல்லாஹ்.
ஆமீன்.
கியாமத் நாளில் உன்னுடைய அரிசின் நிழலில் எங்களுக்கு இடமளிப்பாயா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய செய்து கடக்கக்கூடிய செயலை பாக்கியத்தை தந்துருள்வாயா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு ஓதி கொடுப்பவர்களின் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களது கண் எங்களது கணவன் மனைவி எங்களது கணவன் மனைவி குழந்தைகள் சகோதரன் சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் உலக முஃமின்கள் அனைவரும் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்களை விட்டும் மறைந்தவர்கள் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். உன்னை பயந்து வாழ வாழ்கிற பாக்கியத்தை எங்களுக்கு எங்களது பிள்ளைகளுக்கும் வழங்கிடுவாயா அல்லாஹ். தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகளை விட்டும் அதனால் ஏற்படுகிற ஆபத்துகளை விட்டும் எங்களை பா காப்பாற்றுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வைகளை எங்களை பார்வைகள் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் காதுகளால் கேட்க தீய பேச்சுகளை பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். நாவ் நாங்கள் நாவுகளால் பேசிய பொய் புறம் கோல் பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மனதினால் நினைத்த பொறாமை பொறுமை பொறாமை பொறுமை பெருமை போன்ற பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.